ஏய், மணி ஆஃப் பண்றா.
டேய், அது ஏன் மணிடா?
ஐயோ, ஏண்டா நான் மணியை பிடிச்சேன்னு என் நெஞ்சாடா பிடிக்கிற. ஐயோ, இந்த கம்மநாட்டி முதல்ல போய் தொலைஞ்சிட்டானே.
ஏய், ஏவாடா
ம். ஏன் எனக்கு வரும்போது உனக்கு வருமா?
பல்லுதானடா விளக்குற, வெளியில வந்து விளக்கு தொலையாடா.
ம் ம். ஃபோன் வருது.
ஏய் அவசரம்டா.
ஹலோ, சொல்லு மச்சி.
டே எங்கடா இருக்க?
இங்கே வீட்டில். ம். இங்கே வீட்டில்.
ஏய் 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 அவசரம்டா.
ஏய் இருடா. ஆ சரி வரேன். ம்.
ஏய் போன வெளிய வந்து பேசி தொலைடா.
யோ இரியா வரேன்.
ஐயோ, இவன் பல்லுதான் விளக்குறாரு பார்த்தா கடைசியில போன பேசிட்டு நிக்கிறாரு.
ஆ
விளக்கண்ண மண்டையா, என்னத்தை தின்னு தொலைச்சியோ, எனக்கே அடி வயிற்றுலேருந்து ஓம் சொல்லிட்டு போறான்டா.
சொல்றா.
டே கிளம்பிட்டியா இல்லையாடா? மூடிட்டு சீக்கிரம் வந்து தொலைடா, டைம் ஆச்சுல்ல.
சரி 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 வரேன் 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 வரேன். ம் சரி சரி.
டேய் எங்கடா போற?
நீ முதல் வெள்ளை மணிக்கு டை அடியா, அங்கிள் மாதிரி இருக்கிற. போ.
மனித குரங்கு. நான் என்ன கேட்டால் இவன் என்ன சொல்கிறான் பாரு. சரி சரி சீக்கிரம் சரி.
டைம் என்னாச்சு? ஏன்டா எவ்வளோ நேரம்?
உனக்கு தான் வீட்டில் வேலை இல்லைன்னா எனக்கும் வேலை இல்லையா? நான் என்ன உன்ன மாதிரி வெட்டி போயலா?
இல்லை, நல்லவன் தான் நீ.
சரி வா விளையாட போகலாம்.
இரு, என்ன அவசரம்? பழந்துட்டு போற நீ பாட்டுக்கு.
ஏன்
ஆள் வரலடா.
சண்டே எல்லாம் மட்டையிட்டானுங்களா?
இல்ல இல்ல, சனிக்கிழமை நைட்டே மட்டையாயிட்டானுங்க.
இவனுங்களாம் எதுக்கு மேட்சுக்கு வரானுங்க?
விளையாடுறக்குதான், விளையாடுறக்குதான்டா.
இருக்கட்டும்.
அங்க வேற எப்படி விளையாண்டுருக்காங்க.
என்னடா சின்ன பசங்க விளையாடுற மாதிரி விளையாடுறாங்க.
என்னடா பள்ளிடா?
பள்ளி தானே, அதுக்கே எதுக்கு பதற?
ஏய், நீ வீட்டுக்கு போடா. பள்ளி விழுந்தா நேரம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
அதுக்கே நீ இவ்வளோ பதட்டப்படுற? கொஞ்சம் கூலாரு.
ஏண்டா பள்ளி விழுந்தா பரத்த படாம வேற என்னடா பண்றது?
யாரா பைத்தியக்காரன்?
ஓ, உன் மேல விழுந்த பள்ளி என் மேல விழுந்துறப்போ சாமி, நான் கிளம்புறேன்.
என்ன இப்படி மூடா நம்பிக்கையில் முட்டாள்தனமா இருக்கானுங்க. ஏய் இருடா, நானும் வரேன்.
இப்படியே வச்சுட்டு இருந்தா எப்படி ஆகும்? இப்படி இப்படி வச்சாதான் நல்லா ஆகும். இருடா. டேய்
கொடு, நானே வச்சுக்கிறேன்.
வச்சு தொலை.
எதுக்கு கால் பண்றா? வீட்டுல இருந்தாலும் தொல்லை கொடுக்குறான், வெளியில இருந்தாலும் தொல்லை கொடுக்குறான். ஹலோ,
மாடு எங்கே மேயுது?
சரவணா வீட்டுல.
சரி அப்படியே மதன் வீட்டுக்கு போய் சார்ஜர் இருக்கு, அப்படியே வாங்கிட்டு வந்துரு வரும்போது.
என்னால போக முடியாது.
வேற என்ன பிடுங்கிட்டு இருக்கியா? போய் வாங்கிட்டு வந்து சேரு.
டேய், கடைக்கு டை வாங்க போய்கிட்டு இருக்கேன்டா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிட்டு வந்து கொடுத்து தொலையேன்டா.
போய் தொலைக்கிறேன். டேய் ஆ, போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
நம்மளால நாய்க்கடி வாங்க முடியாது. நீ வேணா போ.
வா கொஞ்சம் ஹெல்ப்புக்கு தானே கூப்பிட்றேன்.
ஆ? ஏற்கனவே பல்லு விழுந்துருச்சு, பாலே அடிபட்டுருச்சு, இப்போ நாய் அடுத்தது போறியா?
அப்போ நீ வரல.
ஏன்டா நான் தான் வரலன்னு சொல்கிறேன்ல, போ.
போய் தொலைகிறேன்.
அடியில் கவீர போகுது, போடா.
என்ன நாய் பார்க்குது? ஐயோ நாய்.
அந்த நாய்க்கிட்ட கடி வாங்கிட்டு இந்த நாய் படுத்துட்டு இருக்குது. கீழே மேலே சென்டரில் அடியில் இல்லையா? நான் அழகாக இருக்கேன். நான் அப்போவே சொன்னேன், உங்கூட நானும் வந்திருந்தா அவ்வளோதான். ஆமாம், நாய் எல்லா பக்கம் கடிச்சிருச்சா? எல்லா பக்கம் அங்கே இங்கே கட்டு போட்டு வச்சிருக்க.
ஏன் கொஞ்சம் நிப்பாட்டு,
சரிதான். ம் ம்
ஆஸ்பத்திரி போகணும், கொஞ்சம் வரியா கூட?
ஆஸ்பத்திரிக்கா? எங்கே?
டாக் ஆஸ்பத்திரி.
டாக் ஆஸ்பத்திரிக்கா? நான் வரல, நான் கிளம்புறேன். போடா வேலையை பார்த்துட்டு.
நீ எல்லாம் எனக்கு எதுக்கு ஃப்ரெண்டு இருக்க, போய் தொலை.
அப்படியே உட்காந்துருக்க நாயை எந்திரிச்சு போ.
ஒரு பள்ளி விழுந்ததுக்கு மீண்டும் மீண்டுமா முடிச்சு விட்டீங்க போங்கடா டேய்.